இன்றைய கால சூழ்நிலைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் மக்கள் மிகவுமே ஒரு குழம்பி போயிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது அறுபதுகளிலே எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உண்மை எது என்று தெளிவாக விளங்கி கொண்டிருந்த ஒரு காலகட்டம். மக்கள் எல்லோரும் குர்ஆன் சுன்னாவுக்கு வெளியே இருந்தார்கள், அதிகமானவர்கள் வெளியே இருந்தார்கள். இதுதான் குர்ஆன் சுன்னா என்பது மிகவும் தெளிவாக மக்களுக்கு மத்தியில் முன்வைக்கப்பட்டு வந்த நேரத்தில் மக்கள் எல்லோருக்கும் உண்மையை அறிந்து கொள்வதற்கு பெரிய ஒரு கஷ்டம் இருந்துக்கவில்லை. மிக தெளிவாக இது பாத்தில் என்பதை விளங்கிக் கொள்கின்ற ஒரு காலகட்டம் இருந்தது. ஏனென்றால் குர்ஆன் சுன்னா என்பதுக்கு மாற்றமாக மக்கள் இருக்கிறார்கள், நிறைய பேசுகிறார்கள், அது போன்றுதான் நம்பிக்கைகள் அமைந்திருந்தன. இவைகளெல்லாம் பார்த்தவர்கள் குர்ஆன் சுன்னாவை தெளிவாக என்ன செய்தார்கள், அறிந்து கொண்டார்கள். ஆனால் இன்றைய காலகட்டம் என்னவென்று சொன்னால் குர்ஆன் சுன்னா எது என்று கேட்கப்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். குர்ஆன் சுன்னா எது? குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்பதில் யாரும் சந்தேகத்தில் இல்லை. பித்அத்துக்கள் ஒழிக்கப்பட வேண்டும், ஷிர்கு ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலும் யாரும் சந்தேகத்தில் இல்லை. ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால் குர்ஆன் சுன்னா எது என்கின்ற ஒரு சந்தேக நிலைக்கு எல்லோரும் போகாது விட்டாலும் கூட மக்களில் ஒரு சிலர் என்ன செய்கிறார்கள், அல்லது ஒரு கணிசமானவர்கள் அதன் பக்கம் ஒரு திண்டாடக்கூடிய அளவில் சில பொழுதுகளில் இது போன்ற அதாவது மார்க்க உரைகளை, மார்க்க படிப்புகளை, தேடுதல்களை ஒதுக்கிவிட்டு நமது படித்ததே போதுமானது என்று ஒதுங்கக்கூடிய அளவிலான ஒரு சூழ்நிலை என்ன செய்கிறது, வளர்ந்து கொண்டு வருவதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இல்லை. அந்த அளவில் என்ன செய்கிறது என்ற ஒரு குழப்பமான நிலை. இன்னும் சொல்ல போனால் இன்று marka theerpu என்பது எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால் நம்ம படிக்கவே தேவையில்லை, வாசிக்கவும் தேவையில்லை, படிக்கவும் தேவையில்லை, அறிவே தேவையில்லை, கேட்டால் பதில் சொல்லலாம், கேட்டால் பதில் சொல்லலாம் என்கின்ற இடத்திற்கு அது மாறிவிட்டது. காரணம், எல்லோருக்கும் சிந்திக்கக்கூடிய ஆற்றலை இறைவன் கொடுத்திருக்கிறான், பேசக்கூடிய ஆற்றலை இறைவன் கொடுத்திருக்கிறான். ஏதோ ஒரு அளவில் ஒரு ஒரு விகிதாசாரத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ஒருவருக்கு வந்துவிட்டது என்று சொன்னால், புரியப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் வந்துவிட்டது என்று சொன்னால் அவர் படிக்கவே தேவையில்லை, இன்றைய marka theerpu சொல்லலாம் என்கின்ற அளவில் என்ன செய்கிறது, காலம் மாறி இருக்கிறது. தைரியமாக marka theerpu சொல்லலாம், படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூன்று கட்டங்களாக அவருடைய மார்க்க தீர்ப்புகளை மாற்றிக்கொள்ளலாம். மூன்று கட்டங்களாக அவரது மார்க்க தீர்ப்புகளை என்ன செய்யலாம், மாற்றிக்கொள்ளலாம். ஒன்றில் ஏதாவது ஒன்று கேட்கப்பட்டால் நம்மளாக ஒரு சிந்தித்தால் ஒரு முடிவு வரும். தற்கொலை செய்தவருக்கு தொழுவிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் உங்கள்கிட்ட கேட்டேன் என்று சொன்னால் நீங்கள் எந்த வகையிலும் என்ன பெரிதாக வந்து இது குர்ஆன்ல சுன்னால எல்லாம் படிக்க தேவையில்லை என்கின்ற ஒரு உணர்வு என்ன செய்கிறது, நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கிறது. தற்கொலை செய்தவருக்கு தொழுவிக்கலாமா அப்படி ஒன்று கேட்கப்பட்டால் இன்றைக்கு சிம்பிளாக எனக்கு தெரியாது என்று சொல்கின்றவர்கள் குறைவு, எனக்கு தெரியாக தெரியாது என்று சொல்கின்றவர்கள் குறைவு. இங்க உள்ள நிறைய பேர் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால் அதிகமானவர்கள் நிலைமை அப்படியாக இருக்கிறது. அந்த தீர்ப்பு என்பது என்ன, நாம் ஒரு தீர்ப்பு சொல்கிறோம் என்றால் அதன் அர்த்தம் என்ன என்பது புரியாததனால தற்கொலை செய்தவருக்கு தொழுவிக்கலாமா என்று ஒரு கேள்வி என்று வையுங்கள்.
அல்லது வந்து சுஜூதிலே துஆ கேட்கலாமா என்று ஒரு கேள்வி என்று வைங்க. அப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் எப்படி பதில் சொல்கிறார்கள் என்று சொன்னால், பொதுவாக எல்லோரும் எப்படி எந்த மனோநிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் யோசிப்பது கூடுமா இருக்குமா கூடாதாக இருக்குமா. நம்மளோட சிந்தனைக்கு என்ன செய்யும், ஏதோ ஒரு ஆன்சர் வரும், கூடாது, என்னது கூடாது என்று தீர்ப்பு சொல்வது. இது வந்து நான் நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன், விளங்கிட்டா? கூடாது என்று தீர்ப்பு சொல்வது சொல்லி முடிஞ்சா இது முதல் கட்டம். இது முதல் கட்டம். யாரும் உங்களுக்கு மறுப்பு சொல்லாத வரைக்கும் அதான் ஹக். இப்ப யாரும் உங்களுக்கு மறுப்பு சொல்லாத வரைக்கும் அது ஹக். காரணம், அது தவறாக இருந்தால் மறுப்பு சொல்லப்பட்டிருக்கும், பிழையாக இருந்தால் வாதத்துக்கு வந்திருப்பார்கள், அது பிழையாக இருந்தால் உடைத்திருப்பார்கள் என்ற லெவல்ல இருப்பீங்க. திடீரென ஏதோ விஷயம் தெரிய வந்து ஒரு மறுப்பு வந்ததுன்னு வைங்களேன், ரெண்டாவது கட்டம் உடனே வாபஸ். ஹக்கு வந்தால் நம்ம வாபஸ் வாங்கிக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது என்ன, உண்மை வந்து விட்டால், ஆதாரம் தெரிந்து விட்டால் நம்ம என்ன செய்யணும், உண்மையின் பக்கம் போய்விட வேண்டும். இது ரெண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டம் நான் சொல்றேன். அந்த ஒரு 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 இடத்துல இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டு, சாதாரணமான ஒரு இடத்துல இப்படி கேள்வி கேட்கப்பட்ட உடனேயே கூடு கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னு வைங்க. அப்ப பக்கத்தில் உள்ள ஒரு சகோதரர், இல்லையே இப்னு மாஜால இப்படி ஒரு ஹதீஸ் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஅத்துபன், அது வந்து ஒழுக்கப்படுத்தலுக்கு, ததீபன் ஒழுக்கப்படுத்தலுக்காக அப்படி நடந்து கொண்டார்கள் அப்படின்ற ஒரு செய்தி வருகிறது என்று சொன்ன அடுத்த மாத்திரத்தில் அவர் என்ன சொன்னாருன்னா, அப்படின்னு நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், ஏண்டா ஹதீஸ் இருக்கிறேன்டா நம்ம என்ன செய்யக்கூடாது, அதுக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு ஒரு நிமிஷத்துல முன்னுக்கால வந்து என்ன செஞ்சாரு, கூடும் என்று சொன்னாரு, கூடாது என்று சொன்னாரு. பக்கத்துல இப்னு மாஜால இப்படி ஒரு செய்தி வரும்னு சொன்ன என்ன செஞ்சிட்டாரு, ஒரே நிமிடத்துல வாபஸ் வாங்கி கூடும் என்று சொல்லிட்டார். இது வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா, எங்களுக்கு எப்படி இது காட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நேர்மையான மனிதர் ஒரு நிமிடத்துக்கு முன்னால் சொன்ன ஃபத்வாவாக இருந்தாலும் ஒரு நிமிடத்துக்கு பின்னால் என்ன செய்கிறாரு, உண்மை கிடைத்தவுடன் வாபஸ் வாங்கிக் கொள்கிறார். இதுதான் நேர்மை. வாபஸ் வாங்குவது நேர்மை. ஆனா வாபஸ் வாங்குவதற்கு என்ன நிபந்தனை இஸ்லாம் சொல்வது என்பதெல்லாம் நம்மளுக்கு தெரியாத லெவல்ல என்ன செய்கிறது இருக்கு. இது ரெண்டாவது கட்டம். படிக்காமலே ஃபத்வா சொல்றது, படிக்காமலே marka theerpu சொல்லலாம் என்பதை புரிந்து கொள்வதற்காக நான் ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்துகிறேன். இரண்டாவது கட்டம். மூன்றாவது என்ன, நீங்க ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டீர்களா, ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டீர்கள். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு இந்த பூமி முழுதுமே பள்ளியாக ஆக்கப்பட்டிருக்கிறது, மக்பராவையும் ஹம்மாமையும் தவிர, டொய்லெட்டையும் கபிரிஸ்தானத்தையும் தவிர. ஒரு ஆள் கேட்கிறார், வேற எங்கேயாவது தொழக்கூடாத அப்படி என்று கேட்டா இந்த ஹதீஸை வச்சு ஒரு ஆள் தீர்ப்பு சொல்லிடுறார். படிக்கல, மேலதிகமா படிக்கல, ஒண்ணுமில்ல, தீர்ப்பு சொல்லிடுறார். தொழக்கூடாத இடம் ரெண்டே ரெண்டு தான், எது? மக்பராவும் ஹம்மாமும், பாத்ரூமும் என்ன, அதாவது இந்த ஜனாசாக்கள் அடக்கப்படுகின்ற கபிரிஸ்தானமும். உடனே இன்னொரு இன்னொரு ஹதீஸ் சொல்றாரு, லா துஸல்லு ஃபீ அதானில் இபில், ஒட்டகங்கள் கட்டப்படுகின்ற இடத்தில் தொழ வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். இது மூணாவது இடம். எது? முதலாவது ஒரு தீர்ப்பு சொன்ன பிறகு இன்னொரு ஹதீஸ் தெரிய வருகிறது. இந்த தீர்ப்பு சொல்வதற்கு பெரிய ஆய்வெல்லாம் அவர் செய்யவே இல்லை. ஏற்கனவே ஏதோ கேள்வி ஒரு பயான்ல கேள்விப்பட்ட செய்தியை வைத்து என்ன செஞ்சிட்டாரு, எதுவுமே இல்லை என்று சொல்லிட்டாரு. இப்ப லா துஸல்லு ஃபீ அதானில் இபில், ஒட்டகங்கள் கட்டுகின்ற இடத்தில் நீங்கள் தொழ வேண்டாம் என்ற செய்தி வந்தவுடன் உடனே என்ன, இந்த செய்தியில ஏதாவது ஒரு கோளாறு இருக்கும். இது மூணாவது கட்டம். எல்லாம் நீங்க வந்து அதாவது mano ichchai மட்டும் ரெடியாக இருந்தா சரி, நம்மளோட சொந்த புத்தி மட்டும் ரெடியாக இருந்தா சரி, வேண்டிய அளவுக்கு என்ன செய்யலாம், ஃபேஸ் பண்ணலாம். இது வந்து ஏதோ கோளாறு இருக்கிறேன், ஏன் கோளாறு இருக்கிறேன்னு சொன்னால் உடனே முதலாம் ஹதீஸ்ல தொத்திரணும். எப்படி தொத்திரணும்? அந்த ஹதீஸ் எப்படிப்பட்ட பெருமதிமிக்க ஹதீஸ் தெரியுமா என்ற இடத்துக்கு போயிடணும். அந்த ஹதீஸ் எப்படி வழங்கப்படுத்துவாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃப்ஸஹுல் அரப், அரபுகளிலேயே மிகவும் தெளிவானவர். எனக்கு பூமி முழுதும் பள்ளியாக ஆக்கப்பட்டிருக்கிறது, டொய்லெட்டையும் கபிரிஸ்தானங்களையும் தவிர அப்படி என்று ரசூலுல்லாஹ் ஹசர் பண்ணி பிரிச்சு என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. அப்படி சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு இப்படி ஒன்று சேர்ப்பார்களா? உங்களுக்கு என்ன படும்? நியாயமான வாதம். இந்த ஹதீஸ்ல என்னமோ ஒரு கோளாறு என்ன செய்கிறது இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. நான் சுருக்கமாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதை மூன்று நிலைகள். முதல் நிலை, இரண்டாவது நிலை, மூன்றாவது நிலை. படிக்கவே தேவையில்லை. மூன்றுக்கு என்ன செய்ய தேவையில்லை, நீங்க படிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. மேலோட்டமா காதுல நாலு செய்தி விழுந்திருந்தா போதும், எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஃபத்வா சொல்லலாம், எல்லாவற்றுக்கும் என்ன செய்யலாம், தீர்ப்பு சொல்லலாம். காரணம், உங்களுக்கு மூன்று நிலை இருக்கிறது. ஒன்று, கேட்டால் எந்த அறிவும் இல்லாமல் உங்களுடைய டேலண்டை பயன்படுத்தி, சிந்தனை டேலண்ட் ஒன்று இருக்கும் எல்லாருக்கும், அதை பயன்படுத்தி ஒரு தீர்ப்பை தைரியமாக சொல்லிவிடுவது, தைரியமாக சொல்லிவிடுவது. இரண்டாவது நிலை, நம்ம சொல்லிவிட்டு போற நேரத்தில் யாராவது ஒரு ஹதீஸ் இருக்கிறது அப்படி என்று சொன்னால், குர்ஆன் வசனம் இருக்கிறது என்று சொன்னால், ஓரளவுல பேணுதல் இருந்தால் உடனே நான் வாபஸ் வாங்குகிறேன். இமாம்கள் எல்லாம் என்ன செய்திருக்கிறார்கள், வாபஸ் வாங்கி, அகமது பின் ஹம்பல் வாபஸ் வாங்குறதுக்கு நான் வாபஸ் வாங்குறதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆனால் இமாம் அஹமது பின் ஹம்பல் என்ன செய்திருக்கிறார், வாபஸ் வாங்கி இருக்கிறார். இமாம் ஷாஃபி வாபஸ் வாங்கி இருக்கிறார். அதே போன்று பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் வாபஸ் வாங்கி இருக்கிறார். இதை யாரும் சொல்ல முடியும் தெரியுமா? ஒன்றுமே படிக்காமல் ஒரு இடத்துல இருந்து தீர்ப்பை கொடுத்து, ஒன்றுமே படிக்கலன்னு வைங்க, ஒரு இடத்துல இருந்து ஒரு தீர்ப்பை கொடுக்குறீங்க, அதுக்கு மாற்றமா ஒரு குர்ஆன் வசனம் வருது, வாபஸ் வாங்கி விட்டு அகமது பின் ஹம்பலை சொல்லலாம். சொல்லலாமா இல்லையா? அவர்களும் வாபஸ் வாங்கினா நானும் வாபஸ் வாங்கி இருக்கிறேன். இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை என்ன? ஃபர்ஸ்ட் அந்த நீங்க இரண்டாவது நிலையில உறுதியாக நிக்கணுமாக இருந்தால் இரண்டாவது வரக்கூடிய ஹதீஸை, இரண்டாவது வரக்கூடிய செய்தியை அதாவது அழுத்தத்தை குறைத்து முதல் நிலை என்ன செய்யணும், மிகவும் உச்சகட்டத்துக்கு கொண்டு போய் விட்டு விட வேண்டும். மிகவும் உச்சகட்டத்துக்கு கொண்டு போய் விட்டு வேண்டும். உதாரணமா, மன்மாத்த வலைச ஃபி உனுகிஹி பைஅத்துன் மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா. யாரது கழுத்தில என்ன, அதாவது மன்மாத்த வலைச ஃபி உனுகிஹி பைஅ, பையத் இல்லாமல் மரணிக்கிறாரோ அவர் ஜாஹிலிய மரணம் என்ன செய்கிறார், மரணிக்கிறார். இது ஒரு ஹதீஸை கேள்விப்பட்டு ஒரு கொள்கையில் ஒருவர் இருக்கிறார்னு வைங்க, இதுல அழுத்தமா அவர் இருக்கிறாரு. அதே நேரத்தில் இன்னொரு ஒரு செய்தி சொல்றாரு, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் மூகினம் பிஹா தகலல் ஜன்னா. யாரு மிகவும் உறுதியான நம்பிக்கையோடு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறாரோ அவர் சொர்க்கம் நுழைவார். உடனே என்ன செய்யணும், இந்த ஹதீத ஒன்றில் அவருக்கு விளக்கத்துக்கேற்ப திருப்ப வேண்டும், அல்லது முதல் ஹதீதுடைய பவரை கூட்ட வேண்டும். ஹதீஸ் ரெண்டு ஒரே லெவல்ல தான் இருக்கும்.
ஆனா முதல் ஹதீஸுடைய பவரை கூட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க என்ன செய்யறாரு, சொர்க்கம் நுழைவார்னு சொன்னாங்க. இங்க ஜாகிலிய மரணம் என்று என்ன செய்திருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார். ஏதோ ஒரு வகையில நம்ம சிந்தனைக்கு படுற மாதிரி நாலு விஷயத்தை அடுக்கு, இது முதலாவது, இது ரெண்டாவது, இது மூணாவது அடுக்கி முதல் பகுதியை அழுத்தி விட்டால் அல்ஹம்துலில்லாஹ். இது நான் அறிமுகத்துக்காக உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். mano ichchai என்றால் நீங்கள் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. விளங்கிட்டா? குர்ஆன் ஹதீதை நான் சொல்லுகிறேன் என்பதனால் மாத்திரம் நான் குர்ஆன் ஹதீதை சொன்னவனாக ஆக மாட்டேன். மதுஹபுகள் தோன்ற முன்னர், தரீகாக்கள் தோன்ற முன்னர், இயக்கங்கள் தோன்ற முன்னர் தான் பிதஅத்துக்கள் நிறைய உருவாகின. அந்த வரலாறு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்படி தரீகாக்கள் இல்லை, மதுஹபுகள் இல்லை, இயக்கங்கள் இல்லை, இவைகளெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் தான் ஷியாக்கள், ஹவாரிஜ்கள், கதரியாக்கள், முர்ஜியாக்கள், முஅ்தஸிலாக்கள் என்று உருவாகினார்கள். அப்ப என்ன அடிப்படை இருந்திருக்கும்? குர்ஆன் ஹதீஸ். ஏன் அங்க மதுஹபே இல்லை? அப்ப அந்த இடத்துல இன்னும் உருவாகவே இல்லை, தௌஹீதில் கூட கோளாறு ஆரம்பமாகவில்லை. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் தான் இந்த சிந்தனைகள் உருவாகி கொஞ்சம் கொஞ்சமாக தௌஹீதுடைய பகுதியில் அடிச்சுட்டு போகுது. விளக்கத்தில் ஏற்பட்ட பிறழ்வு அல்லது விளக்கத்தை நோக்கி நம்ம போகாத அந்த ஆர்வமின்மை, ரெண்டில் ஒன்று, இதுதான் காரணமாக இருந்தது. இந்த அறிமுகத்தை நீங்க கட்டாயமாக மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் தீர்ப்பு சொல்லுகிறார் என்பதற்காக, அதை அவரது சிந்தனை போக்கில் நியாயப்படுத்துகிறார் என்பதற்காக எவருடைய மார்க்க தீர்ப்பை நீங்க இருக்கக்கூடாது. இது யாராக இருந்தாலும் சரி, அதை புரிந்து கொள்ள. ஒருவர் தீர்ப்பு சொல்கிறார் என்று சொன்னால் இது குர்ஆன் வசனமா ஹதீதா நேரடியாக ஏதாவது இருக்கிறதா கேட்க வேண்டும். அல்லது எந்த வசனத்திலிருந்து எந்த ஹதீதிலிருந்து நீங்கள் இதை புரிந்து கொண்டீர்கள், இது சம்பந்தமாக முழுமையாக வாசித்தீர்களா? உதாரணமாக நான் தற்கொலை விஷயத்தையே உதாரணமாக சொல்லுகிறேன். ஆறு கிரந்தத்தையும் தற்கொலை சம்பந்தமான செய்திகளை ஒருவர் தேடி படித்து ஆய்வு செய்துவிட்டு, தற்கொலை சம்பந்தமாக நான் ஆறு கிரந்தத்திலையும் தேடினேன், படித்தேன், வாசித்தேன், எனக்கு இந்த ரெண்டு செய்திகள் தான் கிடைத்திருக்கின்றன, இந்த இரண்டு செய்தியும் இரு விதமாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றன, இதில் எனக்கு இது சரி என்று படுகிறது என்று சொல்லுகின்றவர் அறிவோடு பதில் சொல்கிறார். அப்படி சொல்லுகிறவர் என்ன செய்யறாரு? அறிவோடு பதில் சொல்லுகிறார். எதையும் ஆறு கிரந்தத்தை நான் பார்த்தேன்னு கேளுங்க, நான் பார்க்கவில்லை என்றுவாங்க. விளங்கிட்டா? பார்த்தேன்னு கேளுங்க, பார்க்கவில்லை என்றுவாங்க. ஆறு கிரந்தத்தை நான் பார்க்கவும் இல்லை, தேடவும் இல்லை, அது சம்பந்தமா படிக்கவும் இல்லை. திடீர்னு யாரோ ஒரு கேட்டா திடீர்னு என்ன செஞ்சிட்டோம், பதில் சொல்லிவிட்டோம். இதனால தான் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அதாவது இமாம் இப்னு பத்தாலுடைய ஹீலா என்கின்ற ஒரு நூலில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றார் என்று சொன்னால், அதாவது இன்னல்லதி யுஃப்தி அன் குல்லி மா சுஇல் ஃபஇன்னஹு மஜ்னூன் அப்படி என்று சொன்னார். அதாவது கேட்கப்பட்ட எல்லாத்திற்கும் யார் பதில் சொல்லுகிறாரோ அவர் ஒரு பைத்தியக்காரர் என்றார். யாரு? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், பேணுதலில் நல்ல நிலையில் இருந்தவர், நபிகளாரோடு குர்ஆனை அதிகமாக படித்த நபித்தோழர்களில் ஒருவர், அதே நேரத்தில் ஆரம்பமாக மரணித்த இந்த ஃபித்னாக்கள் எல்லாம் உருவாவதற்கு முன்னால மரணித்த நபித்தோழர்கள் ஒருவர், தக்கல்லுஃப்கள் அதாவது வம்புத்தனமாக வழிந்துரைக்கின்ற நிலையில் குறைந்த ஒரு நபித்தோழர். என்ன சொன்னாரு?
இந்த மாதிரி கேட்டதுக்கெல்லாம் நீங்களோ நானோ பதில் சொன்னேன்னு வைங்களேன், ஃபஇன்னஹு மஜ்னூன் அப்படின்றார். அவர் பைத்தியக்காரர் என்று சொன்னார். ஏன் பைத்தியக்காரர் என்று சொன்னார்டா, குர்ஆன் ஹதீஸ் நிச்சயமா அங்க இருக்காது. குர்ஆன் ஹதீஸ் நிச்சயமாக இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. யஸ்அலூனக அனிர் ரூஹ், உங்களிடத்தில் உயிரை பற்றி கேட்கிறார்கள், உயிரை பற்றி கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்ல சொன்னான்? குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, ரூஹ் என்பது எனது இறைவனது காரியங்களில் ஒன்று, உங்களுக்கு அறிவு குறைவாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு தெரியான்னு சொல்லுங்க. அவ்வளவுதான், எனக்கு தெரியா. இன்றைக்கு நிறைய பேர் தெரியான்றாங்க. அதுலயும் ஒரு சிஸ்டமா தான் சொல்லுவாங்க. ஒரு கேள்வி கேட்டால் அது சம்பந்தமா நான் பார்க்கல, ஏன் தெரியான்னு சொல்ல மாட்டேன் உத்தரம் விளங்கிட்டா? அது சம்பந்தமா இப்போ ஒரு ரிசர்ச் நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன், அது சம்பந்தமா ஒரு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன், அதை பற்றி கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கிறேன், சின்ன சின்ன கருத்து முரண்பாடு இருக்கு, இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீக் என்ன செய்கிறேன் சொல்லி விடுகிறேன் தான் பதில் வருதே ஒழிய எனக்கு தெரியாது அப்படி என்ற பதில் என்னது எந்த இடத்திலும் வரவில்லை என்பதை நீங்கள் பார்க்கலாம். எனக்கு தெரியாது. இமாம் மாலிக் இப்னு அனஸ் இடத்தில் ஒரு தூர பிரதேசத்திலிருந்து ஒருவர் வந்து அறுபத்தி சொச்சம் கேள்விகளை கேட்கிறார். எத்தனை கேள்வி? அறுபத்தி சொச்சம் கேள்வி. அவர்களெல்லாம் அதாவது பதாகத் என்று சொல்வார்கள், அதாவது பதீஹியான நாலேஜ். கேட்ட உடனேயே அவசரமாக சரார்னு பதில் வரக்கூடிய தன்மை அல்லாஹ் தஆலா சிலருக்கு என்ன செய்திருப்பான், கொடுத்திருப்பான். கேட்ட உடனே என்ன செஞ்சிருக்கும், நாக்கு நுனியில பதில் என்ன செய்யும், ரெடியாக இருக்கும். அவருடைய அதுக்கு அது ஒரு டேலண்ட் தான். ஆனால் அந்த மாதிரி டேலண்டில் உள்ள இமாம் இமாம் மாலிக் பின் அனஸ் இடத்தில் அறுபத்தி சொச்சம் கேள்வி கேட்கப்படுகிறது. ஒரு சில கேள்விக்கு மட்டும் என்ன செஞ்சார், பதில் சொன்னார். மற்றவைகளுக்கெல்லாம் லா அத்ரி லா அத்ரி லா அத்ரி என்று என்ன செய்தார், எனக்கு தெரியாது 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 என்று சொன்னார். நிச்சயமாக இமாம் மாலிக் பின் அனஸ் நினைத்திருந்தால் அறுபத்தி இரண்டு அறுபது கேள்விக்கும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய அந்த நபாகத்தை பயன்படுத்தி, அந்த இயற்கையான அந்த அறிவுத்தன்மையை பயன்படுத்தி ஒன்றோடொன்று விளக்கங்களை ஜாயின் பண்ணி சொல்லி இருக்கலாம். நாங்களே யோசிச்சு அறுபத்தி சச்சத்துக்கு பதில் சொல்லாம இருந்தாரு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்டா, நாங்க பதில் சொல்றது எப்படி தெரியுமா, எங்களோட சிந்தனை வைத்து என்ன செய்து விடுவோம், பதில் சொல்லி விடுவோம். சிலது குர்ஆன் சுன்னாவோட ஒட்டு வந்து விடும், சிலது ஒத்து வராமல் போய்விடும். இமாம் மாலிக் பின் அனஸ் அப்படி செய்தவுடன் அந்த மனிதர் சொல்றாரு, இவ்வளவு தூரத்திலிருந்து பிரயாணம் செஞ்சு வந்திருக்கிறேன், நீங்க எல்லாத்துக்கும் தெரியாத தெரியாது, நான் என்ன மக்கள்கிட்ட சொல்றதுன்னு சொல்லி சொல்லு. அந்த மக்களிடத்துல போய் மாலிக் இப்னு அனஸ் அறிவில் நிறைய விஷயங்களை தெரியாமல் இருக்கிறார் என்று சொல்லுங்கள், அறிவில் நிறைய விஷயங்களை அறியாமல் இருக்கிறார் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்கள், அப்ப நினைத்து பாருங்கள். அதாவது பதில் சொல்வது என்பது இயலாத ஒரு விஷயம் அல்ல. ஆனால் பதில் என்பது எந்த அடிப்படையில் வர வேண்டும் என்பது நீங்க மூணாவது மூன்று முக்கியமான கட்டங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று முக்கியமான கட்டங்களை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பதில் வந்தாலும் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தான் ஒருவருக்கு பதில் சொல்ல முடியும் என்று நினைக்க கூடாது. பதில் வந்து வாயால் என்ன செய்யும், வேண்டிய அளவுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க ஹதீஸுக்கு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாரு, இஸ்ததன்து ரப்பி அன் அஸ்தக்ஃபிர லி உம்மி, அல்லாஹ்விடத்தில் என் தாய்க்கு பாவ மன்னிப்பு தேட நான் அனுமதி கேட்டேன். அல்லாஹ் என்ன செய்யவில்லை, எனக்கு அனுமதி தரவில்லை. கபரை ஜியாரத்து செய்ய அனுமதி கேட்டேன், அல்லாஹ் என்ன செய்தான், அனுமதி தந்தான். சஹீஹ் முஸ்லிம்ல ஹதீஸ் வருது. என்ன செய்யறாங்க இந்த ஹதீஸுக்கு? அல்லாஹ் தஆலா ஏன் பாவ மன்னிப்பு வழங்கவில்லை தெரியுமா? பாவம் மன்னிக்கப்பட்ட ஆளுக்கு போய் ஏன் பாவ மன்னிப்பு கேட்கணும்? பாவம் மன்னிக்கப்பட்ட ஆளுக்கு போய் ஏன் பாவ மன்னிப்பு கேட்கணும் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், பாவ மன்னிப்பு கேட்க வேணான்னு சொன்னா. விளக்கம் எப்படி இருக்குது? லா தத்தஹிது கபரி ஈதா, எனது கபரை பெருநாள் கொண்டாடும் இடமாக எடுக்க வேண்டாம். ஏன் தெரியுமா பெருநாள் கொண்டாடும் இடமாக எடுக்க வேண்டாம்னு சொன்னாங்க? வருடத்துக்கு ஒரு முறை வாரதான் பெருநாள், ரெண்டு முறை வாரதான் பெருநாள், டெய்லி வாங்க என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். எதுக்கு சொன்னார்கள் அதை? தினந்தோறும் நீங்க என்ன செய்யுங்க, என் கபருக்கு வந்து கொண்டாட்டம் எடுங்க, ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு சொன்னார்கள். எப்படி இருக்குது நினைச்சு பாருங்க. அப்ப திசை திருப்பணம் என்று ஒருவர் நீங்கள் நினைத்து விட்டீர்கள் என்று சொன்னால், ஒரு செய்திக்கு அழுத்தம் கொடுத்து இன்னொரு செய்தியை தாழ்த்த வேண்டும் என்று நினைத்து விட்டீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தாராளமாக என்ன செய்யலாம், அதை செய்யலாம். அதுக்கு பின்னால் என்ன செய்வார்கள், ஒரு நூறு பேர் அதை சரி காண்பார்கள். காரணம், சிந்தனை போகக்கூடிய அந்த தாக்கத்தினால். இதை நீங்க அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. எனவே marka theerpu என்பது எமக்கு கேள்வி கேட்கப்படுகிற நேரத்தில் எமது சிந்தனையில் உதிக்கின்ற சரியான உணர்வுகள் எல்லாம் marka theerpu அல்ல. இது அடிப்படையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சிந்தனையில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிற நேரத்தில் ஒரு பதில் வந்து சடார்னு உதிக்கும், இது எல்லாம் marka theerpu அல்ல அப்படி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபித்தோழர்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஒரு மனிதர் என்ன காயத்துல, தலையில காயத்துல என்ன செய்யறாரு, குளிக்கலாமா இல்லையான்னு கேட்கிறார் தானே. அப்ப குளிக்கமா இல்லாம கேட்டா என்ன சொன்ன, கட்டாயம் நீங்க குளிச்சுதான் ஆகணும், குளிச்சுட்டு தான் தொலைன்னு சொல்லிட்டாங்க. அவர் குளிச்சார், அடுத்த நாள் என்ன செஞ்சிட்டாரு, மரணித்து விட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, கதல்தும் சாஹிபக்கும், உங்கள் தோழரை நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள், கொன்று விட்டீர்கள். உங்கள் தோழர்களை கொன்று விட்டு உங்கள் தோழரை கொன்று விட்டீர்களே. இன்னமா ஷிஃபா உல் ஐ அஸ்ஸுஆலு, மட அதாவது அறியாமைக்குரிய பதில் என்ன தெரியுமா, அறியாமைக்குரிய நிவாரணம் எது தெரியுமா, கேள்வி கேட்டு விளங்கிக் கொள்வது, தீர்ப்பு சொல்வதல்ல அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? நினைத்து அவங்க சொன்ன தீர்ப்பு நினைத்து பார்த்தா ஒரு அளவுல ஒத்தது மாதிரி தான் இருக்குது. ஆனால் இல்மோட நினைக்கின்ற இடத்து அது மோதுவதை நீங்கள் பார்க்கலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, marka theerpu என்பதை இப்ப உங்களிடத்தில் ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்து விட்டேன். இது கொஞ்சம் அதாவது ஒரு கடினமான ஒரு தலைப்பாக கூட உங்களுக்கு இருக்கலாம். என்றாலும் இன்றைய காலத்துடைய தேவைக்காக நான் இதை இந்த தலைப்பை தேர்வு செய்தேன். முதல் அம்சமாக நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள், எமது சிந்தனையில் கேள்வி கேட்கப்படுகின்ற நேரத்தில் உதிக்கின்ற எல்லாமே பதில் கிடையாது. சாஹிபுல் பதீஹா என்று சொல்வார்கள். அதாவது எந்த விஷயங்களுக்கும் பதில் சொல்வதற்குரிய ஆற்றல் அவசரமாக வரக்கூடிய நிறைய அறிஞர்கள் இருந்தார்கள். காதி ஷுரைஹ் இது போன்ற நிறைய அறிஞர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தார்கள். அவர்கள் கூட பொதுவாக என்ன செய்வார்கள், இந்த அமைதியாக நின்று கொள்வார்கள். இதற்கு காரணம், நபித்தோழர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தவுடன் பதில் சொல்லக்கூடிய எல்லா ஆற்றலும் இருந்தது. இதனால தான் இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானியுடைய ஆசிரியர், ஒரு நூல் எழுதுகிறார், ஃபத்லு இல்மி சலஃப் அலா இல்மில் ஹலஃப். பின்வந்த அறிஞர்களை விட ஆரம்ப கால அறிஞர்களுக்கு இருந்த அறிவின் சிறப்பு அப்படின்னு சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அளவுக்கு நம்ம ஹதீஸ் தெரிஞ்சிருந்தோம் என்று சொன்னா நிலைமை எந்த நிலைமைக்கு ஆகிக்கும் பாருங்க. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆரம்ப காலம் தொடக்கம் கடைசி காலம் வரைக்கும் இருந்தவர். ஆனா அவருடைய ஹதீஸ்கள் மொத்தம் எத்தனை? நூத்தி சச்ச ஹதீஸ்கள், இருநூத்தி சச்ச ஹதீஸ்கள் தான் என்ன செய்கிறது காண முடிகிறது. அறிவிக்க முடியாமல் அவர்கள் அப்படி இருக்கவில்லை. ஆனால் அதனுடைய சூழல், அவர்களுக்குரிய காரணம், இதுதான் மிகப்பெரிய காரணமாக என்ன செய்தது இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். நிறைய நபித்தோழர்கள், அதாவது நிறைய பேரோடு நான் பிரயாணம் செய்திருக்கிறேன். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் கேட்ட செய்தியை சொன்ன பின்னால் கூட அவுகமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று என்ற வார்த்தையை முதலாக உபயோகித்தவர் யார்? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். என்ன காரணம்? பேணுதல் என்பது எப்படி வர வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். எனவே முதல் விஷயம், சிந்தனையில் தோன்றுகின்ற எல்லாமே, எமது அறிவுக்கு படுகின்ற எல்லா அறிவு, அதாவது எமது யூகத்திற்கு படுகின்ற எல்லாமே marka theerpu கிடையாது. முதல் அம்சம்.